விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் எட்டாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார ராசிபலன்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்திகள் எந்தெந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது, இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் எந்தெந்த அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது என்பதை அலசி ஆராய்ச்சி செய்வோம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த வாரத்தில் மிகவும் சாதகமாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகங்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களையோ அல்லது கெடுபலன்களையோ கொடுக்காது. எட்டு கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டு ஒரேயொரு கிரகம் சாதகமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் கூட சில நேரங்களில் அதிக அளவிலான சிரமங்களை வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவ்வாறான கருத்திற்கு மாறாக எட்டு கிரகங்களும் சாதகமற்று பயணித்தாலும் கூட ஒரேயொரு கிரகம் மட்டும் சாதகமாக பயணித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை பிரமாண்டமாக பெற முடியும். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று பார்க்கும்போது கிரகத்தின் தன்மையும் அதனுடைய செயல்பாடுகளின் வீரிய தன்மையையும் பொறுத்தே அமைகிறது. இவ்வாறான தன்மைகளை நீங்கள் நன்கு தெரிந்து கொண்டால் எல்லா நேரங்களிலும் கிரகங்களுடைய வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனெனில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனிசிறப்பும் தனித்தன்மைகளும் உண்டு. அதற்கு ஏற்றவாறு கிரகம் சாதகமாக இருக்கும்போதும் சாதகமற்று இருக்கும்போதும் உங்களுடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் திட்டங்களையும் யுத்திகளையும் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக அறிவுத்திறனோடு திட்டமிட்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்களை கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குறிக்கோள் என்பது உயர்ந்த நிலைக்காக இருக்க வேண்டும். எளிதில் அதை அடைந்துவிட முடியாத அளவிற்கு இருக்க வேண்டும். வீட்டின் மாடிக்கு நீங்கள் செல்ல வேண்டுமென்றால் ஒவ்வொரு படியாக ஏறிதான் செல்ல முடியும். நீங்கள் மாடிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்த உடனேயே மாடிக்கு செல்ல முடியாது. ஒவ்வொரு படிகளிலும் ஏறி ஒன்றன்பின் ஒன்றாக கடந்த பிறகுதான் அந்த உங்களுடைய மாடிக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தை உங்களுடைய இலக்கை அடைய முடியும். இவ்வாறாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய குறிக்கோள்களை உங்களுடைய முயற்சிகளை ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து பல்வேறு வகைகளான யூகங்களையும் யுக்திகளையும் மேற்கொண்டு செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இலக்கை மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக அடைய முடியும். இந்த மாதிரியான உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் கிரகங்களின் நிலவரங்களுக்கு ஏற்றபடி உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வது சிறப்பு.
இந்த வார காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புபடி கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். எனவே உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை நன்கு அறிந்து கொண்டு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் யுக்திகளையும் செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான நேரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிகவும் பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவகிரகங்களிலேயே அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரிவழங்கக்கூடிய தன்னிகரற்ற செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகமாக கருதப்படுவது கண்டிப்பாக குருபகவான் மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் மிகவும் பலமாக ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறப்பு. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா வகையான எதிர்பார்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான வகையில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததை விட திட்டமிடக்கூடிய விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குருபகவான் உறுதி செய்கின்றார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பலமாக நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த வார காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் களஸ்திரஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, குழந்தை பாக்கியம் என மேலும் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் பிரச்சனைகளும் தாமதங்களுமில்லாமல் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சனிபகவான் மூன்றாமிடத்திற்கு அதிபதியாக தைரியாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் சனிபகவானுடைய வக்ரமென்பது உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகைகளான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த வாரத்தை உங்களுக்கு சனிபகவான் மாற்றிக் கொடுக்கிறார் என்பதை தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார்.
உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகுகேதுக்களின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு மிகவும் அருமையான மிகச்சிறப்பான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் பலமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் குருபகவான் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் சிக்கல்கள் நீங்குகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். வேலைவாய்ப்புக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் மிக விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழையப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலமாக சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் மிகவும் சிறப்பான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த வாரத்தில் பலமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. கல்விக்கு அதிபதியான புத்திக்கு நாயகரான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடனும் உச்சநிலையிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அதீதமான பலத்துடன் புதன் உச்சம் பெறுவதால் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் இந்த வார காலகட்டத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார்.
இந்த வார காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் ராஜகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பிறகு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட அதிகபட்ச நன்மைகளை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் இதுவரையிலில்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்திரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை வீடு தேடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றபோது இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் அதிகபட்ச நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் மாலை நேரத்தில் வீட்டின் பூஜை செய்யுமிடத்தில் தீபமேற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி மகிழ்ச்சியும் சுபிட்சமும் இனிதாக நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.